நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பாடப்பகுதியில் தேம்பாவணியின் ஈரறம் பொருத்துப்படலம் என்ற பகுதியின் பாடல்கள் அமைந்துள்ளன. ஈரறம் பொருத்துப்படலம் என்று சொன்னால் இல்லறம் துறவறம் ஆகிய இரண்டு அறங்களையும் வளனும் மரியும் இல்லறத்தில் இருந்து கொண்டே தூய துறவற நெறியை பேணிய தன்மையை பேசுகின்ற பகுதி ஈரறம் பொருத்துப்படலம் ஆகும். இனி அந்த படலத்தில் இடம்பெற்றுள்ள பாடப்பகுதியின் பாடல்களுக்கான கருத்துக்களை மட்டும் காண்போம். இந்த பாடலில் வளனின் சிறந்த பண்பானது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. மேகமானது நட்சத்திரங்களின் ஒளியை மறைக்கும். அதுபோல வளனானவன் தன்னிடம் இருக்கக்கூடிய ஆசைகளை வெறுத்து ஒதுக்கி இறைவனை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கின்ற பண்பினை உடையவனாக இருக்கின்றான். அவன் இறைபக்தியில் சிறந்தவனாகவும் விளங்குகின்றான். அவன் இறைபக்தியில் சிறந்தவனாக விளங்குவதால் சூரியனை உள்வாங்கி மிளிர்கின்ற ஒரு கண்ணாடியைப் போல உயர்ந்து விளங்குகின்றான். இறைவனே, நீயே அறக்கடலாக, அருள் கடலாக, கருணை கடலாக, செல்வக்கடலாக, ஞானக்கடலாக இருக்கின்றாய் என்று இறைவனை புகழ்கின்றார் வளன். அதே போன்று இறைவா, நீ நிகரற்றவன், நிலையானவன், நீ உயிர், நீ என்னை இந்த உலகத்தில் நிலைநிறுத்தி இருப்பவனும் நீ, எனக்கு தாயும் நீ, தந்தையும் நீ, இந்த உலகில் உள்ள அனைத்தும் நீயாக இருக்கின்றாய் என்று இறைவனை புகழ்கின்றார் வளன். இந்த உலகில் நாம் செல்வத்தை கடல் போல பெற்றிருந்தாலும் அந்த செல்வமானது கடலின் அலைகள் வந்து கடலின் தன்மையானது அடிக்கடி மாறிக்கொண்டு இருப்பதைப் போல நம்மிடம் உள்ள செல்வமானது நிலையில்லாமல் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் இறைவா, நீயோ எப்போதும் நிலை பெற்று இருக்கக்கூடிய செல்வக்கடலை போன்றவன். எதிரிகள் வந்து தாக்காமல் இருப்பதற்காக கட்டப்படுவது அரண். அப்படிப்பட்ட அரணை எதிரி நாட்டு படைகள் வந்து அழிக்கக்கூடும். ஆனால் இறைவா, நீயோ எவராலும் அழிக்க முடியாத அரணை போன்று இருப்பவன். அது மட்டுமல்லாது நீ உலகத்தை தாங்குகின்ற மலை போன்று உறுதியானவனும் நீயே. துன்பத்தை தரக்கூடிய நோயிலிருந்தும் குற்றத்திலிருந்தும் நீக்கி உயிர் தரக்கூடிய மருந்தை போன்று இருப்பவனும் நீயே என்று புகழ்கின்றார் வளன். மேகமானது உயர்ந்த சிகரங்களையும் தன்னுடைய இடியினால் சிதைத்துவிடும். அதே மேகம் மழையினை தந்து இந்த உலக உயிர்களை தாய்போல் காக்கும். இறைவனும் செருக்கு உடையவர்களை தாழ்த்துவான். அப்படி தாழ்த்துகின்ற அவனே பணிவு உடையவரை உயர்த்துவான். எப்படி மேகம் ஒன்றுதான் அது இருவகையான செயல்களை செய்கின்றதோ அதை போல இறைவனும் ஒருவன்தான். அந்த இறைவன் செருக்கு உடையவர்களை தாழ்த்துவதும் பணிவு உடைய சிறந்தவர்களை உயர்த்துவதும் ஆகிய இரு செயல்களை அவனே செய்கின்றான் என்று இந்த பாடலானது நமக்கு விளக்கி நிற்கின்றது. கதிரவன் தன்னுடைய ஒளிக்கதிர்களால் புதர்மண்டிய காட்டினை அழகிய மலர்வனமாக ஆக்குகின்றான். அதை போல இறைவா, நீயும் உன்னுடைய அளவிட முடியாத கருணையினால் புதர் மண்டிய மனமாகிய காட்டினை கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை நீ தேன் சிந்துகின்ற அழகிய மலர்வனமாக மாற்றுகின்றாய் என்று இறைவனின் கருணையை புகழ்ந்து பாடுகின்றார் வளன். இறைவனானவன் கோபம் கொண்டால் எப்படி நெருப்பின் முன் வைக்கோல் வைக்கப்பட்டால் அது நிச்சயம் எரிந்து விடுமோ, அதை போல அவன் அனைவரையும் எரித்து விடுவான். அதுவே இறைவன் கருணை கொண்டால் ஒருவர் விரும்புவதற்கும் மேலாக கொடுத்து அளிப்பான். அப்படிப்பட்ட இறைவா, நீயே மனித மனங்களை அறிந்தவன். நீ இந்த உலகத்தில் மனிதனாக அவதரித்தால் எனது மனமானது பேரின்ப கடலில் மூழ்கும். ஆகையால் மனிதனாக நீ வந்து அவதரித்து அருள் புரிவாயாக என்று வளன் பாடுவதாக இந்த பாடலானது அமைகின்றது.